பாருங்கள், பாவக்காய் நல்லா கட் பண்ணி நல்லா காற்றாட வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுல வச்சுருக்கேன். ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துனதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்படி கட் பண்ணிவிட்டு இப்படி ஃபேன் காற்றுல வச்சுருக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருக்கலாம். அதில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றும், நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை போகும். அதனால் கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சுருந்து நான் எடுத்து இப்போ சமைக்க போகிறேன். பழுத்த பாவக்காய் இருக்குது, காயான பாவக்காய் இருக்குது, ரெண்டுமே கலந்து செஞ்சுக்கலாம். வச்சு பாவக்காயை சேர்த்திக்கலாம், வணக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றாமையே வணக்கிக்கலாம். மொதல் கொஞ்சம் தண்ணி வற்றும், அப்போ தான் நம்மளுக்கு அந்த கசப்பு தன்மை போகும். தண்ணி சுண்ட நல்லா வணக்கிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு இந்த கசப்பு தன்மை போகும். எண்ணெய் உடனே ஊற்றினா கசப்பு தன்மை போகாது. வணங்கிடுச்சு, நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுப்பு வேகமாக வச்சு வணக்கியாச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இப்படி 20 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். சின்ன சைஸாக தான் இருக்குது, 20 வெங்காயம் சேர்த்திக்கிறேன். பூண்டு 10 பல்லு பூண்டு சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இந்த அளவுக்கு வணங்கினா போதும். தக்காளி தான் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். பெரிய சைஸில் ஒரு தக்காளி. பாவக்காய் சேர்த்திக்கலாம். கிளறிக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வணக்கிக்கலாம். இதிலே வணங்கட்டும். பாவக்காய் இதில் வணக்கினா கொஞ்சம் கசப்பு தன்மை போயிடும். அடுத்து புளி கரைச்சல் கரைச்சி வச்சு இதிலே ஊற்றி வேக வச்சுக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்திக்கிறேன். இந்த ஸ்பூனில் தான் சேர்த்திக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன், கரெக்டாக இருக்கும். பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். தூள் மஞ்சள் தூள் சேர்த்தியாச்சு. இந்த அளவுக்கு பாவக்காய் வணங்கிருச்சு. பாவக்காய் இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. அடுத்து நான் புளி கரைசல் சேர்த்திக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தான் சேர்த்திக்கிட்டேன், மீதி அப்படியே இருக்குது. இதிலே வேகட்டும். இந்த புளி தண்ணியிலே வேகட்டும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன், நிறைய சேர்க்கல, கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். தேங்காய் தேவையான சேர்த்திக்கல, இல்லைன்னா விட்டுறலாம். கழுவி ஊற்றிக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாவக்காய் குழம்பு ரெடி ஆகிரும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாவக்காய் நல்லா நொய்ய வெந்துருச்சு ஓரளவுக்கு. பாவக்காய் நல்லா வெந்தாதான் பாவக்காய் கசப்பு நம்மளுக்கு தெரியாது. நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தேங்காய் ஊற்றி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. நல்லா வெந்து வந்தால் தான் நம்மளுக்கு கசப்பு தெரியாது. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். பாவக்காய் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சுவையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.